ஹாய், எப்படிப்பா இருக்கீங்க? இன்றைக்கி நம்முடைய மாடி தோட்டத்தில் செம்பருத்தி பூ கொஞ்சம் நிறைய பூத்துருக்குங்க. கலர் கலராக ரோஸு, வெள்ளை, மஞ்சள், சிகப்பு, மெரூனு அப்படின்ட்டு கலர் கலராக இந்த செம்பருத்தி பூக்கள் இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பூத்துருக்கு. ஒரு குட்டி செடியில் கூட செம்பருத்தி மொட்டு வந்திருக்குங்க. இது என்ன செம்பருத்தி பூ சீசனாக என்னன்னு தெரியல. ஆனால் இந்த குட்டி செடியில் கூட மொட்டு வருது அப்படின்னா சீசன் மட்டும் காரணமாக இருக்காது. நம்ம கொடுக்குற உரங்கள் ஒரு காரணம். ரெண்டாவது பராமரிப்பு. பராமரிப்புனா என்ன அப்படின்னா, அந்த செடியை வந்து தினமுமே கவனிக்கணும். அதில் வந்து மாவு பூச்சி வந்திருக்கா, இல்லை வேறு ஏதாச்சும் தொந்தரவு இருக்கா, அதை வந்து டெய்லியுமே பார்க்கணும். பார்த்து மாவு பூச்சியாக இருந்ததுன்னா, நிறைய செம்பருத்தி செடிக்கு மாவு பூச்சி தான் வருது, வேறு எந்த தொந்தரவும் நிறைய வராது. மாவு பூச்சி வந்து ஒன்று ரெண்டு வரும் போதே உங்களுக்கு ஓகேன்னா கையாலேயே கூட எடுத்து போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா தண்ணியை வேகமாக அடிச்சிங்கன்னா கூட போயிடும். இங்கே பாருங்கள், இந்த மெரூன் கலர் செம்பருத்தி எட்டு பூ பூத்துருக்குங்க. இன்றைக்கி இந்த ஒரு குட்டி செடியிலேயே எட்டு பூ பூத்துருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா செடி ஃபுல்லாக பூ இருக்க மாதிரி இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த மாவு பூச்சிங்களை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும்போதே கட்டுப்படுத்திட்டோம்னா செடிகள் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா மொட்டு வச்சு பூக்க ஆரம்பிக்குது. அடுத்து உரங்கள் கரெக்டாக கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் உரங்கள் கொடுக்கறத வந்து செடி ஏற்றுக்கணும் இல்லையா? அதனால் செடியை சுற்றி இருக்கிற மண்ணை அப்பப்போ கிளறி லூஸ் பண்ணி விடணும். மண் வந்து பொல பொலன்னு இருக்கும்போது தான் நாம் கொடுக்குற உரங்கள் வந்து செடிகளுக்கு போய் சேரும். இங்கே பாருங்கள், இந்த பூக்களை இந்த மாதிரி கூடை நிறைய பார்க்கும்போது கூட அழகாக இருக்குது. நம்ம செடியில் மட்டும் இல்லை, இந்த மாதிரி கூடையில் வச்சு பார்க்கும்போது கூட நல்லா இருக்குது. இந்த ரோஸ் கலர் செம்பருத்தி ஒரே ஒரு பூ பூத்துருக்கு. அதாவது இப்போ தான் வந்து முதல் பூ பூத்துருக்கு. நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கு. இது ஃபஸ்ட்டு பூ. இந்த ஒரு மாதிரி நல்ல ரோஸ் கலருங்க, இது டார்க் ரோஸ். நிறைய பூ பூத்துருக்கு. இப்போ இந்த எல்லா பூவையும் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வீட்டு பூஜை அறையில் எல்லா சாமி படங்களுக்கும் வச்சிடலாம். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் நந்தியாவட்டை இருக்குது. இங்கே பாருங்கள், துளசி இருக்குது, மல்லிப்பூ இருக்குது, ரோஜா பூ நிறைய பூத்துருக்கு. ஆனால் இன்றைக்கி நம்முடைய பூஜை அறையை வெறும் செம்பருத்தி பூ மட்டுமே வச்சு அலங்காரம் பண்ண போகிறோம். இன்றைக்கி வெறும் செம்பருத்தி பூக்களால் பூஜை முடிக்க போகிறோம். தாயாருக்கு, பெருமாளுக்கு, எல்லாருக்குமே இன்றைக்கி செம்பருத்தி பூ தான். முருகருக்கு சிகப்பு கலர் செம்பருத்தி, சாய்பாபாவுக்கு மஞ்சள் கலர் செம்பருத்தி, மகாலட்சுமிக்கு வெள்ளை கலர் செம்பருத்தி, அந்த மாதிரி எல்லாம் வச்சு முழுக்க முழுக்க செம்பருத்தி பூவால் இன்றைக்கி பூஜை பண்ண போகிறோம். நம்முடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் முதல் முறையாக நம்முடைய சேனலை பார்க்குறீங்கன்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் வந்து ஒவ்வொரு வீடியோவும் போடும் போதும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நாங்களும் வளர்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு தரணும் இல்லையா நீங்கள்.
அதனால் கண்டிப்பாக நம்முடைய வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Happy gardening. Bye bye.